بسم الله الرحمن الرحيم. صفوة التفاسير. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. قول معروف ومغفرة خير من صدقة يتبعها أذى والله غني حليم. صدق الله مولانا العظيم. சங்கை நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் சஃபூத்து தஃபாசிர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவின் ஆயத்துகளை அல்ஹம்துலில்லாஹ் மிக தெல்ல தெளிவாக விளக்கமாக பல விஷயங்களோடு அதை நாம் பார்த்து வருகிறோம். வெறும் தஃப்சீர் மட்டுமல்லாமல் கிதாபுடைய ஆசிரியர் அதோடு பல விஷயங்களையும் நமக்கு தெல்ல தெளிவாக விளக்கி காண்பிக்கிறார்கள். குர்ஆனில் இருக்கக்கூடிய அதனுடைய வார்த்தைகளின் அற்புதங்கள், அதை அல்லாஹு தாலா பயன்படுத்தி இருக்கக்கூடிய விதங்கள், அதன் மூலம் அல்லாஹு தாலா நாடக்கூடிய விஷயங்கள், இவ்வாறு பல கலைகளை பல விஷயங்களை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அந்த அடிப்படையில் இதுவரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் 260 ஆயத்துகளை கடந்து 261வது ஆயத்தான மஸலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ் என்ற ஆரம்பமாகி 269வது ஆயத்தில் முடியக்கூடிய வமா யத்தக்கரு இல்லா உலுல் அல்பாப் என்று வரக்கூடிய வார்த்தை வரைக்கும் நாம் படித்து வருகிறோம். இதை தொடர்ந்து அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஆயத்துகளை பார்த்து, இதோடு மட்டுமல்லாமல் பாடத்துடைய வரிசையிலே இந்த ஆயத்துடைய விளக்கங்களைத்தான் நாம் பார்த்து வருகிறோம். பாடத்தின் அடிப்படையிலே, பாட வரிசையின் அடிப்படையிலே பார்த்தால் இது 396வது பாடம், 396 என்ற பாடத்தை நாம் அடைந்திருக்கிறோம். 396வது பாடத்தை நாம் எத்தியிருக்கிறோம். இதிலே நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? பொதுவாக நாம் கூறுவது போன்று ஒவ்வொரு பாடத்திற்கும் தலைப்பை கொடுப்போம். அந்த தலைப்பு எவ்வாறு இருக்கும்? நாம் நம்முடைய இஷ்ட பிரகாரமோ அல்லது நம்முடைய மனதினுடைய விருப்ப பிரகாரமோ கொடுப்பது கிடையாது. மாறாக அந்த குர்ஆனுடைய ஆயத்துகளில் வந்திருக்கக்கூடிய அல்லது அதனுடைய விளக்கங்களில் ஒட்டி இருக்கக்கூடிய இது போன்ற இந்த விளக்கத்தையோ அல்லது குர்ஆனுடைய ஆயத்தையோ சார்ந்ததாகவே நம்முடைய தலைப்பு அமைந்திருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
உதாரணமாக நாம் சொல்றது எப்படி, இந்த பாடத்துக்கு தலைப்பு கொடுத்துருக்குறோம். ஒவ்வொரு பாடத்திலையும் அந்த ஆயத்தோடு இணைந்ததாக தலைப்பு இருக்கும், அல்லது அந்த ஆயத்தோடு அந்த ஆசிரியர், கிதாபுடைய ஆசிரியர் விளக்கம் கொடுக்கிறார் அல்லவா, அந்த விளக்கத்தோடு இணைந்ததாக அந்த தலைப்பு இருக்கும். அந்த அடிப்படையில தான் இங்கே நாம கொடுத்துருக்கிறோம், இனிமையாக இன்முகத்துடன் பேசுங்கள். பொதுவாக இனிமையாக இன்முகத்துடன் பேசுங்கள் அழகான ஒரு விஷயம். எங்க பேசினாலும் சரி இனிமையா பேசுங்க, இன்முகத்தோடு பேசுங்க. எரிஞ்சு எரிஞ்சு விழக்கூடாது, சல்லு சல்லுன்னு. அதே மாதிரி அடுத்தவங்களுடைய பேச்சை கேட்காம தான் மட்டும் பேசி கொண்டிருக்க கூடாது. ஒருவர் தன்னுடைய சோகத்தை, தியாக கஷ்டத்தை சொல்றாருன்னா அதை காது கொடுத்து கேட்பதும் பெரும் ஒரு நல்ல பழக்கமாக இருக்கிறது, நல்ல குணமாக இருக்கிறது. அப்போ இனிமையாக இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று என்பதாக சொல்லுவாங்க. பொதுவாக ஒரு பழமொழி திருக்குறள், நல்ல விஷயங்கள் இருக்கும்போது நல்லது தான் பேசணும். அதை விட்டுட்டு கெட்ட விஷயங்களை பேசுறது, கெட்ட வார்த்தைகளை பேசுறது பழுத்த பழங்கள் இருக்கும் நேரத்துல காய் எடுத்து ஒருத்தர் திங்கிற மாதிரி. இப்போ அந்த மாதிரி என்னது, எந்த யாரிடம் பேசினாலும் முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்மையில ஜுல்ல லுஹ்கிஹி தபஸ்ஸும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகமலர்ச்சியோட எப்போதுமே புன்சிரிப்போடு தான் இருப்பாங்க. ஒரு சிரிப்பு புன்சிரிப்பா இருக்கும், முகம் மலர்ச்சியாக இருக்கும், உள்ளத்துல கவலை இருக்கும், உம்மத்துடைய கவலை, எல்லா விதமான விஷயங்களும் இருந்தாலும் அவர்கள் முகத்தில் காட்டுவது தலுக்கிய வஜ் என்பதாக சொல்லுவாங்க. முகம் மலர்ச்சி, ஹஷாஷ் பஷாஷ், பார்க்குறவங்களுக்கு அப்படியே இவரை பார்த்தவொன்னே அவருடைய மனசுல உள்ள கவலை பாரமெல்லாம் நீங்கிரும். சிலவங்க சந்தோஷமா இருப்பாங்க, சந்தோஷமா வருவாங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்றதுக்காக வர்றாங்க. இவர் அந்த நேரத்துல முகத்தை தொங்க போட்டு உட்கார்ந்துருப்பார், மூஞ்சி மூணு வச்சிருப்பார். சொல்லுவாங்கல்ல, ஈனா தீனா கூணாம்பாங்க, இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி என்னது எதையாவது நினைச்சிட்டு மூஞ்சி மூணு வச்சிருப்பார், பார்க்கவே வெறுப்பா இருக்கும். வரக்கூடிய ஒரு சொல்ல வந்தவர், சிரிப்போட வந்தவர், சந்தோஷத்தோட வந்தவர், முகமலர்ச்சியோட வந்தவர், எல்லாமே இருக்கிறதெல்லாம் அவருக்கு அப்படி மாறிடும், பாரமாயிரும். இப்போ அதனால எந்த அளவுக்கு நாம இருக்கணும்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்திருக்கிறார் என்றால், அந்த மனிதன் சோகத்தோடு அவன் கவலையோடு வந்தால் கூட இவரை பார்த்து அவர் மகிழ்ச்சியாகிவிட வேண்டும், இவரை பார்த்து இவர் சந்தோஷமாயிரணும், நம்ம இவர்கிட்ட போய் சொல்லலாம், கவலையை கூட சொல்லலாம் என்பதாக. அதனாலதான் இனிமையாக எப்போதுமே அடுத்தவங்களுக்கு நல்ல முறையில் முகமலர்ச்சியோடு இருக்கிறது. பேசக்கூடிய வார்த்தைகளும் நல்ல, எந்த அளவுக்கு இங்கே சொல்லப்படக்கூடிய வார்த்தை, ஒரு மிஸ்கின், நமக்கு அவங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. வாசல்ல வரக்கூடிய யாசகன், ஒரு நேரத்துல பார்த்தா உங்க நமக்கு எவ்வளவோ அவர் வந்து ஒன்றுமில்லாதவர் தான்.
அவர் வந்து என்ன செய்யறாரு, உங்கள்கிட்ட கேட்கிறாரு, கேட்கல உங்களை நிர்பந்தப்படுத்துறாரு. ஐயா கொடுங்கய்யா கொடுங்கய்யா, எவ்வளோ கொடுங்க கொடுங்க, எவ்வளோ நேரம் நிற்கிறேன் தாங்கலை, கொஞ்சம் கூட இது இல்லையா உங்களுக்கு அப்படி இப்படின்னு பேசுறார். ஏன்னா அவருடைய ஜஹாலத் அவருக்கு அவ்வளோ தெரியாது. அவருக்கு உலகத்துடைய ஆசை, யாசகத்துடைய அடிப்படையில் பசியில் எதுனாலும் அவர் தன்னுடைய முறையீட்டை அவர் வேறு விதமாக கூட முறையிடலாம். அதை பார்த்து நீங்கள் எரிஞ்சு விழுந்து முகத்தை சுழிச்சு என்ன செய்யாதீங்க, நோவினை கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான் அந்த ஆயத்துல. அந்த நிலையில கூட நீங்க முகத்தை முகமலர்ச்சியோடு அவரிடம் வாருங்கள், முகமலர்ச்சியோடு அவரிடம் பேசுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான் என்றால், அந்த இடத்துல இனிமையாக இருக்கணும்னு சொன்னா ஒவ்வொரு கட்டத்திலையும் நம்மோட சமமானவங்க, நமக்கு உயர்ந்தவங்க, நமக்கு மரியாதையில இல்முல உயர்ந்தவங்க, நம்மோட தோழமை கொண்டவங்க, நம்ம குடும்பத்தார்கள், நம்முடைய பெற்றோர்கள், தாயந்தியர்கள், இவருடன் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா அந்த ஒரு சிறு விஷயத்தின் மூலம் நமக்கு படித்து காண்பிக்கின்றான். எனவே அது விஷயமான விளக்கங்கள் தான் இந்த ஆயத்திலே சொல்லப்படுகிறது. அவர்களுக்குத்தான் அல்லாஹ்விடம் உயர்ந்த கூலி இருக்கிறது என்பதையும் அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். எனவே அதே மனோபக்குவத்தோடு நாம் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் உணர்த்துகிறான். வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் கிதாபிற்குள் செல்வோம். கிதாபுடைய ஆசிரியர் தரக்கூடிய விளக்கங்களை நாம் காண்போம். நம்முடைய வாழ்விலே நல்ல விஷயங்களை கொண்டு வருவோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம், அவர்களுக்கு கூலி இருக்கிறது, இன்த ரப்பிஹிம் அவர்களுடைய ரப்பினிடத்தில். மேல் சொல்ல விஷயங்கள் அந்த ஆயத்தினுடைய தொடரிலே அல்லாஹு தஆலா ரெண்டு விஷயத்தை நமக்கு சொன்னான். ஒன்று, நாம் செய்த உபகாரங்களை யாருக்கும் சொல்லி காட்டுவது நல்லதல்ல. இரண்டாவது விஷயம், அந்த உபகாரத்தின் மூலம் அவர்களுக்கு நோவினை கொடுப்பதும் முறையானதல்ல என்பதை அல்லாஹு தாலா சொல்லி காண்பித்தான். எனவே பொதுவாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அல்லாஹ் என்னை கொண்டு ஒன்றை இவ்வளோ சிறப்பாக்கி வைத்திருக்கிறான் என்பதாக கூட சொல்லக்கூடாது. அல்லாஹ் தான் சிறப்பாக்கி வைத்தான், என்னின் மூலம் ஆக்கி வைத்தான் என்று கூட அவரை பார்த்து சொல்லக்கூடாது. இதுவும் அவருடைய உள்ளத்தில ஒரு சிரமத்தை, ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியதுதான். ஒரு நியாமத்தை கொடுத்துட்டு அதை சொல்லி காட்டுறது எந்த அளவுக்கு கொஞ்சம் அவருக்கு சாயர் சொல்வார், இப்போ மன்னி அலைனா பிசலாமி இன்னமா கலாமுக்க யாக்கூத் துருன் வந்தும். அதாவது உதாரணமா சலாம், அதாவது ஒருத்தருக்கு உபகாரம் செஞ்சுட்டோன்னு சொல்லி சொன்னா, அவர் கொடுத்துட்டோன்னு சொன்னா, என்னுடைய தந்தை சொல்ற அப்துல் ரஹ்மான் யசீஸ் சொல்றாங்க, என்னுடைய தந்தை சொல்வார், நீ ஒருத்தருக்கு ஒரு பொருளை கொடுத்து விட்டால் பின்பு உன்னை நீ அவரை பார்த்துன்னு சொல்லி சொன்னா உன்னுடைய சலாமை கூட அவருக்கு சிரமமாக தெரியும். ஆனால் முடிஞ்ச அளவு சலாம் கூட சொல்லாத என்பதாக சொல்லுவாங்க. ஏன்னா அரபுகள் வந்து பொதுவாக மண்ணை சொல்லி காட்டுறதை விடுறத புகழ்வார்கள். அதே மாதிரி கொடுத்ததை மறைக்கிறத விரும்புவாங்க. அதே போல் அதை வெளிப்படுத்துறதை கேவலமாக நினைப்பாங்க. இது அரபுகளுடைய பழக்கங்கள்ல இருக்கு. அதனால தான் சொல்லுவாங்க, யாராவது ஒருத்தர் சொல்லி காட்டுவதை விட்டு விட்டால் ஜாத மஅரூஃபக ஐந்தி ஆதுமன், உன்னுடைய நலவு என்னிடத்துல இன்னும் கூடிடுச்சு, தந்த செயல் கொடுத்த உபகாரம் இன்னும் அதிகரித்து விட்டது என்பதாக நினைப்பார்கள். அப்போ அவர் வந்து என்னது, இவரை எந்த அளவுக்கு மறந்துடணும்னு சொல்லி சொன்னால் கொடுத்ததே ஞாபகம் இல்லை. நன்றி மறப்பது நன்று என்று, நன்றல்ல நன்றி மறப்பது நன்றுங்க மாதிரி, அதாவது அவர் ஞாபகம் வச்சுக்கணும், இவர் என்ன செய்யணும், முழுசாக மறந்துடுறது தான் முறையாக இருக்கு. ஆனால் இன்னைக்கு உலகத்துடைய நிலையை பற்றி சொல்லுவாங்க, பூமியில கொஞ்சம் கொடுப்பாரு, ஆனால் சொல்றது அதிகமாக, கொடுக்கறது கொஞ்சம், ஆனால் அதை பற்றி பெருமையாக பேசுறது ரொம்ப அதிகமாக இருக்கிறது என்பதாகவே இருக்கு. அதனால பொதுவாக அவரை வந்து ரெண்டு விஷயம், சொல்லால் செயலால் அவருக்கு நாம் செஞ்சதில் எந்த இடையூறும் செய்யக்கூடாது. அது மாதிரி நாம் செய்த மக்களுக்கு மத்தியில் வச்சு அவருக்கு சொல்லி காட்டுறது, அதே மாதிரி அவர் மீது தவறான விஷயங்களை கொண்டு வர, அதாவது அவர்கிட்ட முறையீடு செய்கிறது ஏதாவது ஒரு பிரச்சனையினால, அப்போ இந்த மாதிரி செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் தடுக்கிறதுனால தான் அதாவது சொல்லி காட்டுவதே அல்லாஹ் ஹராமாக்கிட்டான். நான் உனக்கு அந்த உபகாரம் செய்தேன், இந்த உபகாரம் செய்தேன் என்று பொதுவாக சொல்லி காட்டுவது பெரும் ஹராமாக இருக்கிறது. ஏன்னா அல்லாஹ் தான் எனது அல் மன்னான், சொல்லி காட்டக்கூடிய உரிமை, சொல்லி காட்டக்கூடிய சிஃபத் யாருடையது? அல்லாஹ்வுடையது. அப்போ அதை யாருமே என்ன செய்யக்கூடாது, செய்வது தவறு என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டிட்டான். அதனால அந்த மன்னானுங்கிறது அல்லாஹ் தன் அடியார்களுக்கு சொல்லி காட்டுவானே ஒழிய அடியார்கள் தாங்கள் செய்த சிறு சிறு உபகாரங்களை மற்றவர்களுக்கு சொல்லி காட்டுவதை அல்லாஹு தாலா தடுத்திருக்கிறான். அவ்வாறு செய்யக்கூடாது என்பதையும் சொல்றான். அப்போ அவ்வாறு செய்யாமல் இருந்தால் லஹும் அவர்களுக்கு அஜ்ரும், அல்லாஹ்விடத்துல சிறந்த கூலி இருக்கு. அஜ்ருஹும் ஐந்த ரப்பிஹிம் ஐ லஹும் சவாபுன், அவர்களுக்கு கூலி இருக்கிறது. மா கத்தமு, எதை அவர்கள் முற்படுத்தினார்களோ, மின தாஆத்தி, நலவுகளிலிருந்து, ஐந்தல்லா, அல்லாஹ்விடத்துல தாஆத்திலிருந்து எதை அவர்கள் முன்னாக்கினார்களோ அதற்குரிய கூலி அவர்களுக்கு இருக்கிறது என்பதை இந்த இடத்துல அல்லாஹ் கூறுகிறான். அப்போ அவங்களுக்குரிய சவாப் அல்லாஹ் வச்சிருக்கான். அவர்கள் செய்ததன் காரணமாக அவர்களுக்கு கூலி இருக்கிறது. யாரிடத்துல? அல்லாஹ்விடத்துல. அது எந்த குறைவே கிடையாது. அதிகமான யானியும் சவாபுகும், அவங்களுக்குரிய கூலி இருக்குது அல்லாட்ட அளவில்லாமல் இருக்கு. அவனை தவிர யாரும் கூலி கொடுக்கவும் முடியாது, அவனை தவிர யாரும் கொடுக்கவும் முடியாது. நம்ம அப்படி கொடுக்கிறவன் அவன் ஒருத்தன் தான். அப்போ அவனிடத்துல அளவில்லாமல் இருக்கு. வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன் ஐ லா யஅ்தரீஹிம் ஃபஸஉன் யௌமல் கியாமா. அப்போ இதன் மூலமாக அவர்கள் இந்த செயல் செய்து அதை மறைத்து, உபகாரத்தை மறைத்து, யாரையும் நோவினைப்படுத்தாது அல்லாஹ்வுடைய இந்த விஷயத்தை எதிர்பார்த்ததுனால அல்லாஹ் அவர்களுக்கு கியாமத் நாளில் எந்த வித திடுக்கமும் ஏற்படாது. ஏன்னா அந்த நாளே ஃபஸாவுடைய நாள். அங்கே வந்து மறுமையை பொறுத்த வரைக்கும் அங்கே திடுக்கமும் இதுவும் நடந்தது. அங்கே என்ன, அங்கே எல்லா விதமான திடுக்கமும் பதட்டமும் நிறைந்த நாள். அப்போ அந்த நாளில் அல்லாஹ் திடுக்கம் இல்லாமல் காப்பாற்றுறான்னு சொன்னால் அது அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை தான். அப்ப அந்த நாளில் வந்து திடுக்கத்தை விட்டு அல்லாஹ் என்ன செய்றான், காப்பாற்றுறான். ஏன்னா இந்த உலகத்தில் மனிதன் வாழக்கூடிய காலகட்டத்தில் எல்லா விதமான பயம், எல்லா எந்த வித உலகத்தை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்ச நாள் தான், இது அழிஞ்சிரும். ஆனால் மறுமையை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. அங்கே எல்லா விதமான அதாவது என்னது ஃபஸாவுடைய நிறைந்த நாள், அது வந்து அது கடுமையான ஃபஸா நிறைந்த நாள். அல்லாஹ் சொல்லும்போது அது வந்து என்னது திருக்கம் நிறைந்த நாள். அந்த நாளில் என்ன செய்யறான், அந்த திருக்கத்தை விட்டு உங்களை காப்பாற்றுகிறான். ஃபஸா விட்டு அல்லாஹ் உங்களை காப்பாற்றலான்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய வார்த்தையாக இருக்குது. லா யாத்தரீஹிம் ஃபஸஉன், எந்த விதமான திடுக்கமும் அவர்களுக்கு குறுக்கிடாது. எதுல? மறுமை நாளில். மறுமை நாளில் எந்தவித திடுக்கமும் நடுக்கமும் ஒரு பதட்டமும் அவருக்கு ஏற்படாமல் அல்லாஹு தாலா பாதுகாப்பான். அல்லாஹு தாலா பாதுகாக்கிறான் அந்த நாளில். அப்போ வலாஹும் யஹசனூன், அவர்கள் கவலையும் பட தேவையில்லை, அவங்க எந்தவித கவலையும் பட தேவையில்லை. அப்போ அந்த இடத்துல என்னது, அல்லாஹ் லா யஹசுனுஹுமுல் ஃபஸ்உல் அக்பர் என்பதாக அல்லாஹ் இடத்த சொல்றான். லா யஹசுனுஹுமுல் ஃபஸ்உல் அக்பர். அப்போ குரான்ல இந்த ஃபஸனிக்கு மஞ்சா பில் ஹசனத்தி ஃபலோ ஹைரு மின்ஹா வஹும் மின் ஃபஸ்இ யௌமைதின் ஆமினூன். அப்போ யார் நலவுகளை அல்லாஹ்வுக்காக செய்கிறாங்களோ அவங்க மறுமை நாளுடைய ஃபஸை விட்டு, அந்த திடுக்கத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டவர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். ஃபஸை விட்டு லா யஹசுனுஹுமுல், மேலே சொன்ன ஆயத்திற்கு சூரத்து நம்மள வருது. லா யஹசுனுஹுமுல் ஃபஸஉல் அக்பர் வத்தலக்காஹுமுல் மலாயிகத்து ஹாதா யௌமுக்கும் அல்லதி குன்தும் துஅதுன். சூரத்து அம்பியால வரக்கூடிய ஆயத்து. அங்கே மறுமை நாள் அல்லாஹ் பார்த்து சொல்றாங்க, உங்களுக்கு எந்தவித திடுக்கமும் உங்களை பெரும் திடுக்கம் ஃபஸுல் அக்பர் உண்டு, அந்த பெரும் திடுக்கமே அங்கே உங்களை எந்த கவலையும் ஏற்படுத்தாது. மலக்குமார்கள் அவளை சந்திப்பார்கள். இதுதான் நீங்கள் வாக்களிக்கப்பட்ட நாளாக இருக்கிறது என்பதாக ஒன்று என்ன செய்வாங்க, ஆறுதல் ஊட்டுவாங்க. ஏன்னா அந்த நாளில் ஃபஸா தான் அது அதிகமாக இருக்கும். அந்த நாளில் என்ன செய்யலாம், அல்லாஹ் அவங்கள ஃபஸை விட்டு பாதுகாக்கலாம். அதான் சொல்லுது லா யஅ்தரீஹிம் ஃபஸஉன் யௌமல் கியாமா, மறுமை நாளில் எந்தவித திடுக்கமும் அவர்களுக்கு குறுக்கிடாது. வலாஹும் யஹசனூன், அவர்கள் கவலையும் பட தேவையில்லை, கவலையும் பட மாட்டார்கள். அல்லாஹ் பல ஆயத்துக்களை சொல்றதை பார்க்குறோம். அலா ஃபாயித்தி மின் ஜஹர்த்தி துன்யா, உலகத்தை இழந்துட்டு வர்றாங்க, உலகத்தை விட்டுட்டு வர்றோமே, உலகத்துடைய அனைத்து விதமான செல்வங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு போறமேங்கிற அந்த கவலை, அந்த இழப்புங்கிறது அவங்களுக்கு தேவையில்லை. வலாஹும் யஹசனூன அலா ஃபாயித்திம் மின் ஜஹர்த்தி துன்யா, இந்த உலகத்துடைய விஷயங்களை இழந்ததன் காரணமாக அவர்கள் எந்த கவலையும் பட தேவையில்லை. எதுவும் யார் தனக்கு கொடுத்ததை தான் அல்லாவுக்காக கொடுக்கறத குத்தி பேசாம, அதே மாதிரி அதை இழிவுபடுத்தாம மற்றவங்கள்ட்ட அதனுடைய புகழை விரும்பாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா அதை விட பன்மடங்காக்கி கொடுக்கிறான். அதை விட அவர்களுக்கு மறுமை நாளுடைய அந்த உயர்ந்த கூலி, மறுமை நாளில் எந்த பயமும் கவலையும் இல்லாத ஒரு வாழ்வை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்கிறான் என்பதை இந்த ஆயத்தின் மூலம் நமக்கு தெளிவாக விளக்குகிறான். அடுத்து இதை தொடர்ந்து அடுத்து தொடர்ந்து ஆயத்துகள் வருகிறது. இதிலேயும் இன்னும் பல விஷயங்களை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். வாருங்கள் பார்க்கலாம்.
அடுத்த ஆயத்தை பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கவுலும் மஅரூஃபுன், நல்ல சொல் சொல்வதென்பதும், வ மக்ஃபிரத்துன், இன்னும் மன்னித்து விடுவதென்பதும். மஅரூஃப்னா நலவான சொல், நலவான சொல் சொல்வதென்பதும், வ மக்ஃபிரத்துன் மன்னித்து விடுவது. அப்போ ரெண்டு விஷயம். ஒன்று வந்து என்னது, தர்மம் கொடுக்குறவங்களை பார்த்து நலவான சொல் சொல்றது. மக்ஃபிரத்துன் அதை மன்னிக்கிறது, இன்னும் மன்னிக்கிறது. ஹைரு மின் சதகத்தின், இப்படி ஒரு தர்மத்தை விட மிகச் சிறந்தது. ஹைருனா சிறந்ததாக இருக்கிறது, மின் சதகத்தின் தர்மத்தை விட. எத்பஉஹா அந்த தர்மத்தை பின்பற்றி செல்லுமே, அதன் எந்த தர்மத்தை பின்பற்றி நோவினை சொல்கிறது. கொடுத்துட்டே என்ன செய்றாரு, வாயால் அவரை பேசவும் செய்கிறாரு, திட்டவும் செய்கிறாரு. வேற இடம் பார்த்துருக்கலாம்ல, இதே வேலையா போச்சு, இதே வேலையா போச்சு, இது போன்ற அவருடைய நோவினை ஏற்படுத்தக்கூடிய சொல்லை சொல்வது. அப்படிப்பட்ட அப்படி அந்த பின்பு அதை சொல்லிக்கிட்டே சதக்காவை கொடுக்குறாரு. அதை விட நலவானது என்னதுன்னு சொன்னா, கொடுக்காம கூட நலவான சொல், இனிமையான சொல்லை சொல்லி அனுப்புவது, அல்லது மக்ஃபிரத் அவரை விட்டுறது, அவரை ஒன்றும் இது பண்ணாமல் விடுவது இருக்கிறதே மிகச்சிறந்ததாக இருக்கிறது. இன் சொல்லும் மன்னிப்பும். வல்லாஹு கனியுன் அல் ஹலீம், அல்லாஹு தாலா கனியாக மிக பெரும் சீமானாகவும் எத்தேவையும் இல்லாதவன், பொறுமையுடையவனாகவும் இருக்கிறான். கவுலும் இந்த இடத்துல ஆயத்துல அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? நல்ல சொல் என்பது, கவுலும் மாரூஃப்னா நல்ல சொல் சொல்வது என்பது, அதே போல மன்னிச்சு விடுறது என்பது சதக்கா செய்யறதை விட சிறந்தது. எப்படிப்பட்ட சதக்கா? அவர் சதக்கா செஞ்சுட்டே அவர் என்ன செய்றாரு, திட்டுறாரு, பேசுறாரு, வேற இடம் பார்க்க வேண்டியதானே, இது போன்ற வார்த்தைகள் சொல்வதை விட மிகச்சிறந்தது எதுவுமே சொல்லாம இன்சொல் சொல்லி அனுப்ப. உதாரணமா வரக்கூடிய மிஸ்கின்களுக்கு போயிட்டு வாங்க, நாளைக்கு வாங்க, இல்லை மாஃப் செய்யுங்க, மாஃப் செய்யுங்க, அடுத்தரம் கேளுங்க, இப்படி நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் தவறு கிடையாது. கொடுக்குறவங்க கொடுத்துக்கிட்டே ஒரே இதே வேலையாக தான் இருக்கிறீங்க, உங்களை அடிக்கடி பார்க்குறேன்னு இப்படி தான் சுற்றி இப்படி இந்த மாதிரி வார்த்தைகள் சொல்வதை விட ஒன்றும் கொடுக்காம இருக்கிறது கூட நல்ல சொல் வார்த்தை சொல்வது சிறந்தது என்பதை அல்லாஹ் இந்த ஆயத்தை நமக்கு எடுத்து சொல்றான். பாருங்கள், விளக்கத்தை பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கவுலும் மஅரூஃபுன், நலவான சொல் சொல்லுதல், மக்ஃபிரத்துன் வ மக்ஃபிரத்துன் இன்னும் மன்னித்து விடுதல், விட்டு கொடுத்தல், விட்டு விடுதல், சகிப்புத்தன்மையோடு விட்டு விடுதல், ஹைருன் மிகச் சிறந்ததாக இருக்கிறது. மின் சதகத்தின் யத்பஉஹா அதன், நோவினை, நோவினை அதாவது கேட்கக்கூடியவரை, மிஸ்கீனை, யாசகம் கேட்டவரை நோவினையோடு பின்பற்றி நோவினையோடு கொடுக்கக்கூடிய அந்த சதக்காவை விட மன்னித்து விடுவது, நல்ல இன்சொல் சொல்வது என்பது மிகச்சிறந்ததாக இருக்கிறது. அதாவது ரத்து சாயில், யாசகனுக்கு கொடுப்பது, ரத்துனா அவருக்கு பதிலளிப்பது, கொடுப்பது, பில்லச்சி எதை கொண்டு, ஹிய அஹ்சனு எது மிக அழகானதாக இருக்கிறது.
காசுதான் இல்லை, எது அழகானதாக கலிமாக்கள்லையும் நல்ல இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்க்க வந்துற்று. அப்போ நல்ல விஷயத்தை சொல்றது. வஸ்ஸஃப்ஹு அன் இல்ஹாஹி, சிலவர் என்ன செய்வார், வாசல்ல வந்து நிட்டு தாங்க தாங்க தாங்க, எத்தனை தடவை வந்திருக்க, எனக்கு ஒரு தடவை கூட தரமாட்டிருக்கீங்களே நீங்க, தாங்க அது இதுன்னு சொல்லி பல விஷயங்களை சொல்லுவார். அப்போ இல்ஹாஹ்னா அவரை என்ன செய்றார், யார் கேட்கப்படுறாரோ அந்த வீட்டுக்காரரை அல்லது அந்த மஸ்ஊலை வற்புறுத்துவார், கொடுங்க கொடுங்க என்று சில சாயில்கள், சில கேட்கக்கூடிய மிஸ்கின்கள் கொஞ்சம் வற்புறுத்தி கேட்பாங்க. இப்போ அப்படிப்பட்ட வற்புறுத்தலின் போது இவருக்கு எரிச்சல் வரும், கோபம் வரும். ஒன்றும் கொடுத்துக்கிட்டே திட்டுவார், இல்லை கொடுக்காம திட்டுவார். இதோட போயிரு, நீ என் பக்கம் வந்துடாதுன்னு கொடுப்பார். அல்லது ஒரே வந்தனா அவ்வளோதான் சொல்லி கொடுக்குறாரு, இல்லைன்னா இப்படி சொல்றியா அவன் தரமாட்டேன் போ அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ இது போன்ற அவருடைய நிர்பந்தித்தல், அவருடைய வற்புறுத்தலின் பேரில் அதை விட்டு என்ன செய்யறது, அவரை மன்னித்து விடுறது, சகிப்புத்தன்மையோட பெருந்தன்மையோட விடுறது. அதே மாதிரி அல்லது நல்லதை சொல்றது. அப்போ மஅரூஃப்னா அஹ்சனான வார்த்தையை சொல்றது, மக்ஃபிரத்னா அவரை சகிப்புத்தன்மையோட விட்டு விடுதல் இருக்கிறது மிகச் சிறந்ததாக இருக்கிறது. ஹைருன் மிக சிறப்பு, இந்தல்லாஹி அல்லாவிடத்துல, அஃலு இன்னும் மிக மேலானதாக இருக்கிறது, சிறப்பானதாக இருக்கிறது. மின் யாத்தாயிஹி அவர் அவருக்கு கொடுப்பதை விட அவரை அப்படியே ஒன்றும் கொடுக்காமல் விட்டு விடுவது சிறப்பாக இருக்கிறது. ஏன் சொன்னா சும்ம ஈதா உஹு அவு தஈருஹு பிதுல்லிஸ் வாலி, பின்பு அதை தொடர்ந்து அவரை நோவினை கொடுப்பது. நான் சொன்ன மாதிரி அவருக்கு என்ன செய்யறது, கொடுக்கறத கொடுத்துட்டு கடுமையான வார்த்தையால சாடுறது. இனிமேல் வந்தேன்னு சொன்னா இனிமேல் இந்த மாதிரி வேலைலாம் வச்சுக்கிறாத, இப்படி அவரை நோவினைப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை சொல்வது. அவு தஈருஹு அல்லது அவரை குறையாக இது பண்ணுவது. பிதுல்லி சவாலி அவர் கேட்கக்கூடிய அந்த அந்த யாசகத்தின் மீது இழிவுபடுத்திய வண்ணமாக அவரை குறை சொல்லி பேசுவது, அவரை குத்தி பேசுவது, அவரை குற்றம் சொல்வது, இது போன்ற விஷயங்கள் செய்து கொண்டே அவருக்கு கொடுப்பதை விட மிகச் சிறந்தது அல்லாஹ்விடத்துல எது என்றால் அவர் வற்புறுத்தலை, அவர் பண்ணக்கூடிய, அவர் செய்யக்கூடிய அந்த வற்புறுத்தலை பெரிய மனது பண்ணி சகிப்புத்தன்மையோடு மன்னித்து விடுவது, இன்னும் அவரோட அழகான சொல்லை அவருக்கு சொல்வது. இதுதான் கேட்கக்கூடிய யாசகருக்கு, மிஸ்கினுக்கு நாம் சொல்லக்கூடிய பதிலில் நல்ல பதிலாக இருக்கிறது. வல்லாஹு கனியுன் ஹலீம். இந்த இடத்துல அல்லாஹ் சொல்றது என்ன, நல்ல அழகான கலிமாவை சொல்லுங்க, அல்லது முஸ்லீமுக்கு துவா செஞ்சு அனுப்புங்க. அப்போ அநியாயம் செய்கிறாங்க சொல்ல கொண்டு பேல கொண்டு, அதை மன்னிச்சிருங்க, அதை மன்னிச்சிருங்க, அதுதான் மிகச் சிறப்பானதாக இருக்கு. இப்போ ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சதக்காவிலேயே எனக்கு மிக பிரியமானது நல்ல சொல் சொல்வது என்பதாக சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, நீங்க வந்து அல்லாஹ் சொல்றதை கேட்கலையா? கவுலும் மஅரூஃபுன் ஹைரும் மக்ஃபிரத்துன் ஹைரும் மின் சதகத்தின் என்ற அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய அந்த வாசகத்தை கேட்கவில்லையான்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப அல்லாஹு தாலா சொல்லும்போது ஒரு ஹதீஸ் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு எச்சரிக்கை செஞ்சாங்க. மூன்று விஷயங்கள் இருக்கிறத அவனோட மூன்று மனிதனோட அல்லாஹ் கியாமத் நாளில் பேச மாட்டான், அவர்களின் பக்கம் பார்க்க மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான். அவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கிறது. முதலாவது அல் மன்னானு பிமா ஆத்தா, எதை கொடுத்தானோ அதை சொல்லி காட்டுறவன். அல் மன்னானு பிமா ஆத்தானா எதை கொடுத்தானோ அதை என்ன செய்யறது, சொல்லி காட்டுறவனுக்கு சொல்றது. வல் முஸ்பிலு இசாரஹு, தன்னுடைய லுங்கிய தரையில பூமியில போட்டு இழுக்கிறவன். வல் முன்ஃபிகு சிலாத்தஹு பில் ஹல்ஃபில் காதி, பொய்யான சத்தியத்தை கொண்டு தன் பொருட்களை வியாபாரம் செய்யக்கூடியவன். மூன்று பேரும் ஒருபோதும் சொர்க்கத்தில் அல்லாஹ் தஆலா அவரை பார்க்கவும் மாட்டான், அவங்களுக்கு இரக்கம் காட்டவும் மாட்டான், அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான் என்பதாக, அவங்கள்ட்ட பேசவும் மாட்டான் என்பதாக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி சொன்னாங்க, சொர்க்கத்தில் நுழைய மாட்டான் தாய் தந்தைக்கு மாறு செய்யக்கூடியவன், உபகாரத்தை சொல்லி காட்டுபவன், சாராயம் குடிக்கிறதுலே இருக்கிறவன், அதே மாதிரி விதியை பொய்ப்பிக்கக்கூடியவன் என்பதாக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். சொல்லி காட்டுறது, உபகாரங்களை சொல்லி காட்டுறது, செய்த உபகாரத்தை பெருமையாக சொல்லி காட்டுவது என்பது அல்லாஹ்வால் தடை செய்யப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கு. அப்ப அதே மாதிரி என்ன செய்யக்கூடாது, நோவினைப்படுத்தவும் கூடாது. அதை விட சிறந்த விஷயம் என்னது, நல்ல சொல்ல சொல்லி அனுப்பிடுறது. அழகான சொல்ல, இன்பம் மனதை புண்படுத்தாத சொல்லை பேசி அனுப்புவதுதான் சிறந்ததாக இருக்கிறது. அதைத்தான் அல்லாஹ் இந்த ஆயத்தை சொல்லி காமிக்கிறான். வல்லாஹு கனியுன் ஹலீம், அல்லாஹு தஆலா கனியாக இருக்கிறான், செல்வந்தன், அதாவது சீமான், தேவையற்றவன், ஹலீம் பொறுமையாளன், மிக்க பொறுமையாளனாக இருக்கிறான். ஐ முஸ்தகனின் அனில் ஹல்கி, படைப்பினைகளை எல்லாம் விட்டு தேவையில்லாதவன், எந்த தேவையும் அல்லாஹ் கிடையாது, அல்லாஹ்க்கு எந்த தேவையும் கிடையாது. மேலே சொன்ன விஷயத்தை புரிஞ்சுக்கிறோம். அதாவது இந்த இடத்துல மக்ஃபிரத்துல என்ன செய்யறது, அவன் பேசுறதை மறைச்சிடுறது, அல்லது அவனுடைய ஏழ்மையை மறைக்கிறது, அதை என்ன செஞ்சிடறது, வெளிப்படுத்தி காட்டாமல் இருக்கிறது தான் மக்ஃபிரத் என்ற மன்னிக்கிறதுங்கிற ஒரு வாசியம் சொல்லலாம். அது மாதிரி அவனுடைய விஷயத்துல என்ன செய்யக்கூடாது, வரம்பு மீறிடக்கூடாது, அவமதிக்கக்கூடிய அளவுக்கு போயிடக்கூடாது. இதெல்லாம் மக்ஃபிரத். அதுதான் அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்போ அல்லாஹ் தஆலா எல்லா விதமான தேவையிட்டும் அடியாருடைய அல்லாஹ் அடியாருடைய தேவையிட்டு நீங்கவன், அல்லாஹ்க்கு எந்த தேவையும் கிடையாது. யாரின் பக்கமும் எந்த வித தேவையும் இல்லை, உள்ள உலகம் ஃபுல்லாக அல்லாஹ்வின் பக்கம் தேவையுடையதாக இருக்கிறது. ஹலீமுன் மிக பொறுமையாளன்னா லா யுஆஜில் அல் உக்கூபத்த லிமன் ஹாலஃப அம்ரஹு, அவனுடைய விஷயத்திற்கு மாறு செய்யக்கூடியவன், அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்யக்கூடியவனை அல்லாஹு தஆலா உடனடியாக தண்டிக்கக்கூடியது கிடையாது. உடனே என்ன செய்ய மாட்டான், தண்டிச்சிட மாட்டான், அவங்கள தண்டனை கொடுத்த மாட்டான். இதுதான் அல்லாஹ்வுடைய நீதியாக இருக்கு. அதுதான் இங்கே சொல்லப்படுது, அல்லாஹு தஆலா யாரையும் தண்டனை கொடுத்து சிரமம் கொடுப்பது கிடையாது.
அப்போ அல்லாஹ் தஆலா எந்த தண்டனையும் அதிகப்படுத்துறது கிடையாது, அது வேகமாக செய்யறது கிடையாது. அதனால தான் ஹலீம். பொதுவாக ஒரு விஷயம் மனிதன் வந்து ஆசைப்படுறது தான். அது அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லும்போது வலவு யுஅஜ்ஜிலுல்லாஹு லின்னாசி ஷர்ர இஸ்திஅஜாலஹும் பில் கைர் லகுதிய இலைஹிம். மனிதன் நலவான விஷயத்துக்கு துவா கேட்குறான், நலவான விஷயத்தை ஆசைப்படுறான், அதை உடனே கிடைக்கணும்னு சொல்லியும் அல்லாட்ட அவசரப்படுறான். அல்லாஹ் சொல்றான், நீ நலவான விஷயத்தை அவசரப்படுற மாதிரி உனக்கு தரக்கூடிய தீமையும் உனக்கு தரக்கூடிய தீங்கையும் உனக்கு தரக்கூடிய தண்டனையை நான் அதிகப்படுத்தினேன்னு சொன்னா, வேகப்படுத்தினேன்னு சொன்னா, அப்போ அதனால அல்லாஹ்வுடைய இது என்ன சொன்னா ஹலீம், எதையும் வேகமா, அதாவது எது அடியானுக்கு தேவையோ எது நலவோ அதை பார்த்து செய்யக்கூடியவன். அதே மாதிரி அவனுடைய முட்டாள்தனம் அவன் அறியாம செய்யலாங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், இவனுக்கு உடனடியாக தண்டனை கொடுக்கறது, தண்டனையை வேகப்படுத்தி அவனை தண்டிக்கிறதுங்கிறது அல்லாஹ்வுடைய பழக்கத்தில் கிடையாது. லா யுஆஜிலுல் உகூபத்த லிமன் காலஃப அம்ரஹு, அவனுடைய விஷயத்திற்கு கட்டளைக்கு மாறு செய்யக்கூடியவனுக்கு அல்லாஹ் தண்டனை கொடுப்பதும் வேகமாக கொடுக்கிறதும் கிடையாது. அதுதான் ஹலீம் என்பதை தெரிகிறது. அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய விஷயம், நாம மேலே சதக்கா செய்வதிலே சிறப்புகளை தெளிவாக சொன்னா, அடுத்து சதக்கா செய்யும் பொழுது ரெண்டு விஷயத்தை எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். ஒன்று, அவரை வந்து நோவினை செய்து இழிவுபடுத்துறது ஒன்று, இன்னும் சொன்னதை சொல்லி காட்டி நீங்க பெருமை தெரிவிக்கிறது, அவருக்கு ஒரு கேவலம் ஏற்படுத்துறது போன்று செயல்களை செய்வதை விட்டு முழுமையாக தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். அடுத்ததாக அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், நீங்க கொடுக்காட்டாலும் பரவாயில்ல, நல்ல சொல்லையும் இனிமையான சொல்லையும் சொல்லுங்க, அவங்களுக்கு நோவினை கொடுக்காதவாறு உங்களுடைய நிலைகளை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி அழகானதொரு உபதேசத்தை சொல்லி தர்மம் செய்யக்கூடியவர்கள், நலவுகளை செலவு செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அழகானதொரு உபதேசத்தை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். அடுத்ததாக இதையெல்லாம் கொண்டு சதக்கா வீணாகிவிடும் என்ற விஷயத்தையும் அல்லாஹ் தெளிவாக சொல்லி வருகிறான். அவ்வாறு வீணாகும் பொழுது அந்த நிலை என்ன என்பதையும் உதாரணத்தோடு அல்லாஹ் விளக்கி காண்பிக்கிறான். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஆயத்துகளில் அந்த விளக்கங்களை காண்போம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.